வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் செய்தியாளர்கள் சங்கத்தின் சார்பாக கொடைக்கானலில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இலவச அமரர் ஊர்தி வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மணிச்சட்டம் இதழின் ஆசிரியரும் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் மாநில தலைவருமான கே. புருஷோத்தமன், மாநில செயலாளர் எம். ராஜா, மாநில பொருளாளர் கே. தங்கபாண்டியன் மற்றும் கொடைக்கானல் காவல் ஆய்வாளர் பாஸ்கரன் மற்றும் சமூக சேவகர்கள், அனைத்து கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்வில் மேலும் சங்கத்தின் மாநில மண்டல பொறுப்பாளர்களும் அனைத்து மாவட்ட தலைவர்களும் பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். பின்னர் ஏழை எளிய பெண்களுக்கு சேலை வழங்கப்பட்டது. CG News editor publisher உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
அமரர் ஊர்தி பொதுமக்களுக்காக வழங்கக்கூடிய விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட விழா குழுவினர்களையும் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என நமது தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் சார்பாக அனைவரும் சார்பாக வரவேற்கிறேன். முதலாவதாக திண்டுக்கல் மாவட்ட தலைவர் அவர்கள் நமது முன் இது சம்பந்தமாக சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இந்த வண்டினால பலன் பெற போகிறவங்க அநேக பேர்கள். அதனால் இவங்களுடைய நல்ல உள்ளங்கள் அது இனிமேல் என்கிட்ட பேசினாங்க. இன்னும் நிறையா பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக இன்னும் மக்களுக்காக, அந்த கொடைக்கானல் மக்களுக்காக நிறைய விஷயங்களை செய்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.
இந்த இனியதோர் விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது கொடைக்கானல் நகரினுடைய ஆய்வாளர் அவர்களுக்கு நமது தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்ட நமது ஆய்வாளர் அவர்களுக்கு நமது தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த நிகழ்வாக நமது தமிழ்நாடு ஊடக மக்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்ட நமது ஆய்வாளர் அவர்களுக்கு நமது தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்வாக நமது தமிழ்நாடு ஊடக மக்கள்.